வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பலச் செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் பழனிமுருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையுடைய சிறப்பை பற்றி பேசிட்டு வரோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பை பற்றி சொல்லிட்டு வரும் பொழுது, இப்போ ஆவணி மாதத்தினுடைய 4வது ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 23ஆம் நாள், செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள். இன்று பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை. இப்படி வரக்கூடிய ஒரு நாளில் நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். எதையெல்லாம் செய்தால் நாம் இந்த நாளை முழுமையாக நாம் பயன்படுத்தி நாம் வளர்ச்சியை நோக்கி செல்ல முடியும் என்பதற்கான ஒரு அமைப்பு. அதாவது பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி சம்பந்தப்பட்டது, மண் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, உங்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்டது, இடம், இவை எல்லாத்தையுமே சரி செய்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிழமை தான் இந்த ஆவணி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை. எப்படின்னு கேளுங்களேன். ஒரு வீடு ரெனோவேஷன் பண்ணாமல் இருக்குது, அதாவது புதுப்பிக்க முடியாமல் பல ஆண்டுகளாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஆவணி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் லேசாக அந்த இதை ஆரம்பிங்க, அந்த வீடு கடகடன்னு முழுமை பெறும். குறையாக இருந்த வீடு கட்டி பாதியிலே குறையாக இருக்குது அப்படின்னா, இந்த ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அது ஒரு அந்த இறைவனை வணங்கி, ஆதவனை வணங்கி, சூரியனை வணங்கி அந்த இடத்த திருப்பி ஆரம்பிங்க, அது வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஆவணி மாதம் பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த வாஸ்து குற்றத்தை நீக்குவதற்குரிய நீங்கள் ஒரு பூஜையை ஆரம்பிங்க, அந்த வாஸ்து குற்றம் தானாகவே நீங்கிவிடும். ஏன்னா பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சேரக்கூடியதுனால் பூமி குற்றங்களை போக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த துலாக்கோல் அப்படிங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் அந்த பாம்பு கயிறு, அதுதான் சரிசமமாக இருக்கக்கூடிய இடம். அதாவது மெஷர்மெண்ட்டை ரொம்ப சரியாக வைக்கும். நீளம், அகலம், உயரம் எல்லாத்தையும் மிக சரியாக வைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பங்கு பாக பிரச்சனை அப்படின்னாக்கா அதையும் சரி பண்ணி கொடுக்கும். எல்லை கோட்டை சரி பண்ணி கொடுக்கும். உங்களுடைய பங்கு, அதாவது உங்கள் இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் இருக்கக்கூடிய, அதாவது சர்வேயர் டிபார்ட்மெண்ட்டுன்னு இதுக்கு பேர். இன்னும் சொல்லப்போனால் அதாவது ஒழுங்கற்றதை ஒழுங்கானதாக மாற்றி அமைக்கக்கூடிய வாரம்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வாரம். உங்களுக்கு எதுவெல்லாம் ஒழுங்கற்று இருக்கிறதோ, எதுவெல்லாம் முற்று பெறாமல் இருக்கிறதோ, எதுவெல்லாம் சரியில்லாமல் இருக்கிறதோ, இவையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு வாரம், ஒரு கிழமை. அது ஆவணி மாதம் வரக்கூடிய 4வது ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம்தான். அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முழுமை பெற முடியும், முற்று பெற முடியும். அதாவது வந்து என்னென்னா, இந்த சர்வேன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்வே டிபார்ட்மெண்ட்டு. பொதுவாக சொல்ல போனாக்க இந்த நிலம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு மாதம் தான், ஒரு வாரம் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா கதிரவனை வச்சு தான் இந்த எல்லா இயக்கமே. அப்போ அந்த கதிரவனுக்கும் பூமிக்கும் இடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு. குறிப்பாக சொல்ல போனால் வச்சிங்கன்னா, எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து அந்த லோன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பல நாளாக வராமல் கூட இருந்திருக்கலாம். அது அந்த நாளில் நீங்கள் ப்ரேயர் பண்ணினீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து உங்களுக்கு கட கட கடன்னு அதெல்லாம் வெளியில் வந்துடும். ஒன்று, இந்த பட்டா சிட்டா அடங்கல் இந்த மாதிரி விஷயங்கள், வில்லங்கங்கள், இது எல்லாமே நீங்கள் அதில் ப்ரேயர் பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்து போகிற கடகடன்னு வந்துடும். அதே மாதிரி சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி அதை வச்சு அன்னைக்கு சூரியன் நீங்கள் வணங்கினீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வம்பு வழக்கு அனைத்து பிரச்சனைகளும் அடுத்த காலகட்டங்களை பூரா முழுமையாக கடன்னு அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு தீர்வாகி முழுசாக வெளிவரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நீண்ட நாளாக தடைப்பட்ட பூமி பிரச்சனை, நீண்ட நாளாக தடைப்பட்ட மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறேன், வயலுங்க. உங்கள் மண் வயல் பூமி விளையணும் பார்த்தீங்களா, பொண்ணாக விளையணும்ல. விளையிறதற்கு இந்த நாளில் விவசாயிகள் வழிபாடு செய்ய வேண்டும். ஆதவனை தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது சூரிய வழிபாடு. ஆனால் சூரிய வழிபாடு தை பிறந்தால் என்ன, தை வந்து மகசூலை வந்து நீங்கள் வந்து அறுவடை செஞ்சு மகிழ்ச்சியாக கொண்டாடுறது. அந்த மகசூல் வர்றதுக்கு விதை நட்டு வளர்ந்தாத்தானே மகசூல் தை மாதம் வரும். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு பழமொழி எதுக்கு சொன்னால், ஆடிப்பட்டம் தேடி விதைச்சா அடுத்த ஆவணியில் வந்து பயிர் வந்து செழித்து வழங்கணும். அப்போ பயிர் செழித்து வளம் பெற வேணும் அப்படின்னா இந்த டயத்தை நீங்கள் வணங்கணும். எப்போ ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு விவசாயம் தானியங்கள் வந்து நீங்கள் என்ன போட்டாலும் அது வந்து பல்கி பெருகணும். தென்னை மரமாக தென்னை கொலை கொலையாக காய்க்கணும், ஒரு பயிர்கள் நல்லா வளரணும், கிழங்கு போட்டால் பூமிக்குள்ளே கிழங்கெல்லாம் நல்லா விளையணும் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய 4வது ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யலால் நீங்கள் போட்ட ஒவ்வொரு விதையும் முளைக்கும், ஒவ்வொரு விதையும் பல மடங்கு மகசூலை அள்ளித்தரும். அதாவது இது விவசாயத்திற்கு மாத்திரம் அல்ல, உங்கள் தொழில் அனைத்துக்குமே இது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் கேட்டிங்கன்னா அந்த உத்தராயணத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ தான் நீங்கள் பயிரை பண்ணி, ஏன்னா போடக்கூடிய பொருள் எதுவுமே வீணாகாமல் அந்த விளைச்சல் பெருக வேண்டும், அது வளர்ச்சி பெற வேண்டும், தொழில் வளர வேண்டும். அப்போ இது எல்லாமே பூமியோட சம்மந்தப்பட்டது. விவசாய பூமி வச்சு அதை பண்ணுவாங்க. விவசாயம் இல்லாதவங்க அவங்க வீட்டில் நீங்கள் வந்து பல்கி பெருகணும், வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் பெருகணும், வீட்டில் இருக்கக்கூடிய கல்வி அறிவு மேம்படணும், வீட்டில் இருக்கக்கூடிய தன தானியங்கள் வந்து மேம்படணும் அப்படின்னா இதை வந்து இந்த நாளில் வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப. அப்போ இப்போ வீட்டில் ஏதாவது ஒரு செடி, இப்போ ஒன்று இப்போ நகரத்தில் வாழ்கிறீங்க, உங்களுக்கு இப்போ தொட்டியில் செடியெல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா? சரி, அது மாதிரி ஏதாவது ஒரு செடியை நீங்கள் வளர்க்கலாம். அப்படி வளர்க்கும் பொழுது அது மூலமாக உங்களுக்கு அருளாற்றல் கிடைக்கும். அதனால் ஏதாவது ஒரு தாவரத்தை நீங்கள் வளர்த்து தான் ஆகணும். நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஸ்தல விருட்சம்னு கோயிலில் வச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ இல்லத்துக்கு ஒரு விருட்சம் வைக்கணுமா இல்லையா? தல விருட்சமெல்லாம் ஆலயம், இல்லம் என்பது ஆலயம்தான். அப்போ இல்லத்துக்கு ஒரு விருட்சம் வேணுங்க. நீங்கள் எதை நோக்கி பையப்படுத்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விருட்சத்தை நீங்கள் வீட்டில் வச்சு எல்லாம் பூச்செடி வைக்கிறாங்க, மணி பிளான்ட்னு சொல்லி அதை வைக்கிறாங்க, அவங்கவுங்க அலங்கார செடிகள்லாம் வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான செடி இருக்குது, அந்த மரம் இருக்குது. இடம் இருந்தால் மரம் வைங்க, இடம் இல்லைன்னா செடி வைங்க, இல்லைன்னா மலர் வைங்க. அதனால் இல்லத்திற்கு விருட்சம் உண்டு. அப்போ இல்லற விருட்சம்னு அதுக்கு பேர். அந்த விருட்சம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு உங்கள் இல்லறமும் விருட்சமாக வரும், வெளிவரும். அந்த விருட்சம் இல்லை அப்படின்னாக்கா அது வந்து அதனால் வந்து எல்லோரும் எல்லா இல்லங்களிலும் ஏதாவது ஒரு விருட்சத்தை வளர்த்து தான் ஆக வேண்டும். துளசி செடி, துளசி மாடம் எல்லாரும் வச்சுருப்பாங்க. துளசி மாடம் வைக்கலாம், நித்தியமல்லி செடி வைக்கலாம், முல்லை மலர் கொடி வைக்கலாம், மாதுளை செடி வைக்கலாம், தும்பை செடி வைக்கலாம். எத்தனை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒருமான செடிகள், மரங்கள், மலர்கள், மலர் செடிகள் இவையெல்லாம் வச்சோம்னா இது இல்லற விருட்சம்னு பேர். இந்த இல்லற விருட்சத்துக்கும் பஞ்சமி திதிக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டுங்க. ஏன்னா சுவாதி என்பது பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய முத்துக்களை தரக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா அந்த முத்து ஆனது சுவாதி நட்சத்திரத்தின் கடல் மட்டத்தின் மேலில் வந்து தன்னுடைய வாயை பிளக்கும், தன் உடலை பிளக்கும் பொழுது மழைத்துளி அதில் விழுந்து அது முத்தாக மாறும் என்று வரலாறு சொல்கிறது, புராணங்கள் சொல்கிறது, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார். அப்போது சுவாதி என்பது வந்து முத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த முத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமானது அந்த பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமை ஆதித்தனுடைய நாளில் வரும் பொழுது உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் நற்பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு திதி, ஒரு நாள். அப்போ இந்த நாளில் இல்லற விருட்சத்தை வைத்து நீங்கள் வணங்கி நின்றால் அவை வளம் பெற்று நலம் பெற்று உங்கள் இல்லத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி மங்களத்தை என்று. எனவே இந்த நாளை தவற விடார்கள். இந்த நாளில் ஏதாவது நர்சரியில் போய் ஏதாவது ஒரு செடியை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. இந்த செடியை நீங்கள் பண்ண அந்த அந்த செடி வந்ததிலிருந்து அந்த செடி எந்த அளவுக்கு வளருதோ அதற்போல் உங்கள் இல்லமும் வளர்ச்சி பெறும், வளம் பெறும். எனவே இந்த ஒரு நாளை விருட்சம், இது விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இந்த விருட்சங்களை நீங்கள் இல்லத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆதவனை வணங்கி வழிபாடு செய்யுங்கள். இந்த ஆவணி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான வாஸ்து, பூமி, இடம் சம்பந்தப்பட்டது, விருட்சம் சம்பந்தப்பட்டது, மண் சம்பந்தப்பட்டது, மனை சம்பந்தப்பட்டது. இதனை முறையாக பயன்படுத்தி இறைவனை வணங்கி எல்லாம் வல்ல ஆதவனை வணங்கி வழிபாடு செய்து வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள், உங்கள் வாழ்வில் வெற்றியடைங்கள். நன்றி, வணக்கம்.